தம்பி, ஏ பிரியம்மா, ரோலக்ஸ் தம்பி, ஏ பிரியம்மா, எல்லாம் எங்க போயிட்டீங்க? வாங்க பில்லா ஃப்ரெண்ட், நீங்களும் போய் பாருங்க, ஓடுங்க. என்ன உங்களுக்கு நானே கொடுக்குறேன், ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க, நீங்களும் ஓடுங்க, நீங்களும் ஓடுங்க, ஓடுங்க ஓடுங்க. பார்த்துட்டீங்களா? ஓகேடா ஓகேடாமா. பில்லா ஃப்ரெண்ட் ஹாப்பி கிறிஸ்மஸ். என்ன லைவ்க்கெல்லாம் வரவே மாட்டேங்கிறீங்க பில்லா ஃப்ரெண்ட்? பிஸியா இருக்கீங்களா? சரஸ்மாங்கிறாங்க. Hi madam, hi Billa friend, happy Christmas Billa friend. Billa friend, ரூபாக்காவோட photo தொட்டிங்க அப்படின்னா சேனல் ஆக்டிவிட்டின்னு வரும்.
தண்ணி தண்ணி குடிக்கிறியா?
அந்த சேனல் ஆக்டிவிட்டி தொட்டு அவங்களோட போய் ஃபோட்டோ பாருங்க, அக்கா எப்படி இருக்கான்னு சொல்லுங்க.
கை கழுவ
பார்த்துட்டு அழகா இருக்காங்க ரூபாக்கா. அப்படியாம்மா? Okay okay okay. நான் அது நானே இல்லை இல்லை இல்லை, அது ரூபாக்கா தான், அது ரூபாக்கா தான். ரூபாக்கா சிரிக்காங்க எப்படி? இல்லை இல்லை, அது ரூபாக்கா, ரூபாக்கா தான். நான் சொல்றேன், நான் சொல்றேன், அது ரூபாக்கா தான். வாங்க வாங்க வாங்கங்கிறாங்க நம்ம குணா ப்ரோ. அச்சோங்கிறாங்க சிவாமா. Yes madam. இல்ல இல்ல, அது ரூபாக்கா தான், ரூபாக்கா தான். எஸ் மேடம், ஓடுங்க போய் ரூபாக்காவோட. டேய் நீ வேணும்னு பண்ற சோபா, அது ரூபாக்கா தான். ரூபாக்காவோட போட்டோ போய் பாத்துறாங்க, ஓடுங்க. சிவாமா எப்படி? இல்ல சிவா, அது ரூபாக்கா தான். பில்லா தம்பி வணக்கங்கிறாங்க நம்ம ரூபாக்கா. ரூபாக்கா நானும் அதை தான் பார்த்தேன். என் போட்டோ கேட்டா அப்போ என்னோட நாத்தனார் போட்டோவை கொடுத்துட்டேன். நானும் அதே தான் பண்ணேன். Okay, thank you thank you Sarasma, ரொம்ப ஹாப்பி. உங்களுக்கு எப்படி தெரியும் பூஜிமா? நீங்க என்னைய பார்த்ததே இல்லை தெரியும். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களை நான் பார்த்ததுல தான் எப்படி இதை வச்சு நான் கெஸ் பண்ணி சொல்றேன் அப்படின்னா, நீங்க உங்களோட பியூட்டி பார்லர் வீடியோஸ் போட்டிருக்கீங்க, ஞாபகம் இருக்கா? அதுல லைட்டா லைட்டா நான் பார்த்தேன், அதுல லைட்டா நான் பார்த்துட்டேன். ரூபாக்கா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அக்கா, சாப்பிட்டீங்களாங்கிறாங்க நம்ம வேலு ஃப்ரெண்ட். சேனலா ரூபா அக்கா நீங்க? அது அக்கா அக்காவே சொல்லுவாங்க ரெண்டாமா. சரஸ்மா சரஸ்மா ஓகே, ஹாப்பி தான் ஹாப்பி தான். நலம் பில்லா தம்பி நீங்க அப்படிங்கிறாங்க. வேலு ஃப்ரெண்ட் நீங்க எங்க இருக்கீங்க சொல்லுங்க? ஒர்க்ல இருக்கீங்களா வீட்டுல இருக்கீங்களா வேலு ஃப்ரெண்ட்? சேனலடா சும்மா இதுதான் சோபா சொன்னேன், நான் அங்க போயிடுறேன்னு. நீ ரொம்ப பண்ற.
போ. அம்மா, எனக்கு என்ன போமா அங்க.
அது கூட கொடுங்க. இது இது எந்திரி எந்திரி எந்திரி. ம் ஓகேக்காங்கிறாங்க சிவாமா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன் ரூபா ரூபாக்கா. இப்ப சப்ஸ்கிரைப் பண்ணீங்களா? ஐயோ. ஒர்க்கு கிரி மேடம், கிரிஜா மேடம் ஒர்க்கில் தான் இருக்கீங்களா? Okay okay okay. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? பில்லா ஃப்ரெண்ட் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன வீட்டில் சமைச்சு கொடுத்தாங்க? அச்சச்சோ சரஸ்மா கோபம் வந்துச்சு புஜிக்குட்டி. ஏக்கா இல்லக்கா, நான் உண்மையாலுமே இன்னும் அந்த அந்த ஃபேஸ் மைண்ட்ல வச்சுட்டே இருக்கேங்க்கா. சரஸ்மா இப்படிதான் இருக்காங்கன்னு வந்துருச்சு. சத்தியமா கோவம் இல்லை, கொஞ்சம் அப்செட்டா இருக்கு. நம்பினே இப்படி பொய்ன்னு சொல்றாங்களே அப்படின்னு கஷ்டமா இருக்கு. கோவல உண்மை. உங்ககிட்ட கோவப்பட்டு நான் எங்க போக போறேன்? அதை முதல்ல சொல்லுங்க. நான் நம்புனது இன்னமும் அவங்க என் மைண்ட்ல இருக்காங்கக்கா. அவங்க ஹஸ்பண்டும் அவங்களும் அவங்க ஏதோ செடி பக்கத்துல நின்னு இருந்தாங்க. என்ன செடிலாம் கூட சரியா ஞாபகம் இல்லை. இவங்க சுடி போட்டிருந்தாங்க. அது எனக்கு நல்லா மைண்ட்ல ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. நான் நம்புனேன் தெரியுமா, அந்த சரஸ்மா அப்படி ஏமாத்துறாங்க. ஆமாக்கா. குணா தம்பி இப்பதானா? ரூபாக்கா பல்ல கடிக்கிறாங்க. அந்த சரஸ்மா எஸ்கேப் ஆயிட்டாங்க பாருங்க. அடே எப்படிடா சொல்லி சமாளிக்கிறதுன்னு. சரஸ்மா நீங்க வாங்க, நைட்டு வருவீங்களா, உங்களை வச்சுக்கிறேன் வச்சுக்கிறேன். பில்லா ஃப்ரெண்ட் இவர்கிட்ட கேட்டா பதிலே சொல்ல மாட்டார், சிரிச்சுக்கிட்டே உட்காந்துருப்பாரு. சிரிப்பழகன். என்ன சாப்பிட்டீங்கன்னு எத்தனை தடவை கேட்கிற பதில் சொல்றாங்க பாருங்க. சரசமா இருக்கீங்களா? என்கிட்ட எப்படி சமாளிக்கன்னு தெரியலன்ட்டு ஓடிட்டாங்கக்கா. சரியான ஆளுக்கா அந்த சரசமா. இருக்கட்டும் பேசிக்கலாம்.